அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களுக்கு எப்போ நபித்துவம் கிடச்சிச்சு அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லா. அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹிரா குகைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஹிரா குகையா, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து ஜபல நூர் அப்படிங்கிற மலையில் உச்சியில் இருக்குது. அந்த மலைக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, என்ன தெரியுமா? ஒளி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பல இரவுகள் வந்து ஹிரா குகையில் தான் இருந்தாங்க. ஓகேவா? ஏன் தெரியுமா? அங்கே போயிட்டு அவங்க அதிகமாக இந்த உலகத்தை பற்றி யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த அழகான இந்த உலகத்தை படைச்ச ஓர் இறைவனை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 40 வயசாக இருக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்துச்சு. அது வந்து ரமதான் மாதத்தில் தான் நடந்துச்சு. அப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்குறதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னா மலக்குமார்களுடைய தலைவர். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மலக்காக தான் இருந்தாங்க. அவங்க வந்து ஒளியால் படைக்கப்பட்டவங்க. அவங்க ரொம்ப தன்மையானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப இரக்க குணமுடையவங்களாக இருப்பாங்க, ரொம்ப பலசாலியாக இருப்பாங்க, அதிகமான இறை நம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அவங்க வந்து அல்லாஹுக்கு எப்பொழுதுமே எல்லா நேரத்துலையுமே எல்லா காலத்துலேயுமே கட்டுப்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அவங்க வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னெல்லாம் சொல்கிறானோ அதை எல்லாத்தையுமே வந்து சொல்லித்தரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்க மனிதர்களை நேசிக்கக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. சரியா? அது மட்டும் இல்லை, அதாவது வானவர் ஜிப்ரீல் இருக்காங்க இல்லையா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து குர்ஆனை சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் என்னெல்லாம் சொல்லித்தர சொல்கிறானோ அது எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்துருவாங்க தெரியுமா? அதே மாதிரி ஒரு தடவை என்ன நடந்துச்சு தெரியுமா? அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? இக்ரா அப்படின்னு சொன்னாங்க. ஓதுவீராக, வாசிப்பீராக அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எழுத வாசிக்க தெரியாதவங்க. அவங்க எனக்கு வாசிக்க தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே மலக்கு அவங்க என்ன தெரியுமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, முகமது நபியை அவங்க வந்து இறுக கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வாசிப்பீராக அப்படின்னு சொன்னாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நல்ல பண்புள்ளவராக இருந்தாங்க, நிதானம் உள்ளவராக இருந்தாங்க, கோபம் கொள்ளாதவங்களாகவும் இருந்தாங்க. அவங்க வந்து திரும்பவும் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வாசிக்க தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் மலக்கு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கட்டி அணைச்சிட்டு வாசிப்பீராக அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா என்ன தெரியுமா ஓதுனாங்க, சூரத்துல் அலக்குலேருந்து முதல் 5 வசனங்களை ஓதி கொடுத்தாங்க. அதை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னிப்பாக கவனித்து அவங்களும் ஓதுனாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதாவது சூரத்துல் அலக்கில் 96வது சூறால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதீ அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். அப்படின்னா என்ன அப்படின்னா, நபியே, அகிலங்கள் அனைத்தையும் படைத்தவும் இறைவனின் பெயரால் படிப்பீராக. அவன் மனிதனை கருவிலிருந்து படைத்தான், படிப்பீராக. இன்னும் உம் இறைவன் பெரும் கண்ணியவானாவான். அவன் எழுதுகோள் மூலம் எழுதுவதை கற்பித்தான், மனிதனுக்கு அவன் அறியாததை கற்பித்தான் அப்படின்னு மலக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்களா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதை உன்னிப்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. கேட்டுட்டு அவங்களும் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன தெரியுமா இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நபியாக ஆயிட்டாங்க. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள வந்து நபியாக தேர்ந்தெடுத்துட்டான். ஏன் தெரியுமா? இஸ்லாம் அப்படிங்கிற மார்க்கத்தை இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்குமே சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நபி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? ரசூல். ரசூல் அப்படின்னா தூதர் அப்படின்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம். ரசூலுல்லாஹ் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அல்லாஹ்வினுடைய தூதர் அப்படின்னு அர்த்தம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ்வினுடைய தூதை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்வினுடைய தூது எது? ஹதீஸ். அப்புறம் குர்ஆன். குர்ஆன் அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வினுடைய தூது. ஓகேவா? அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கப்புறமா ஹீரா குகையில் இருக்கிறதுக்கு ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன் தெரியுமா? அது வந்து ரொம்ப இருட்டாக இருந்துச்சா அந்த குகை. அதுக்கப்புறமா பயந்துட்டாங்க. அவங்க வந்து முதல் முறையாக மலக்க, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை நேரில் பார்த்துட்டாங்களா, அதனால ரொம்ப ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பயந்து போயிட்டு அவங்க வீட்டுக்கு ஓடி வராங்க. என்னை போத்தி விடுங்க போத்தி விடுங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு ஓடி வராங்களா. அதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அவங்கள வந்து ரொம்ப ஆறுதல் படுத்துகிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் வந்து அனாதைகளை அரவணைக்கிறீங்க, ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் உதவுறீங்க, உறவுகளை பேணுறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு தீங்குமே நடக்காது, அதாவது நீங்கள் வந்து ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல மனிதராக இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு தீங்குமே நடக்காது, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உறவுக்காரரான வரக்கத் இப்னு நௌஃபல் கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வை இல்லாதவர். அவர் வந்து முந்தைய வேதங்களை படித்தவர். அவருக்கு பைபிள் தெரியும், தௌராத்து தோரா தெரியும். அவர் சொல்கிறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் வந்தவர் இவர் தான், இந்த மலக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு வந்து நிறைய அதாவது ஆலோசனைகள் சொல்கிறதுக்கான அறிவு இருந்துச்சு. அப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட அந்த வரக்கத் இப்னு நௌஃபல் கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அவரை நிறைய விஷயங்கள் சொல்கிறாரா. உங்ககிட்ட வந்தது வந்து யார் தெரியுமா? அவர் வந்து ஜிப்ரீல் அப்படிங்கிற மலக்கு தான் வந்தார். அவர் வந்து வானவருடைய தலைவர் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து வேதத்துடைய வெளிப்பாடு தான், உங்களுக்கு வேதம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன தெரியுமா சொல்கிறாரு, நீங்கள் வந்து மக்களுக்கு உபதேசம் செய்யும்போது இந்த மக்கள் வந்து உங்களை எதிர்ப்பாங்க, உங்களை வந்து இந்த ஊரை விட்ட விரட்டுவாங்க. அந்த நேரத்தில் விரட்டும் போது நான் இருந்தால் உங்களுக்கு வந்து உதவியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால் அவர் வந்து மரணிச்சிட்டாரு தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து 40 வயசில் தான் வந்து என்ன வந்துச்சு, நபித்துவம் கிடச்சிச்சு. சரியா? சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தின் மூலமாக நம்ம வந்து பிறருக்கு குர்ஆனை நம்ம கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்குறோம். ஓகேவா? அதாவது ஒரு அழகான அதாவது ஹதீஸ் வந்து புகாரி கிதாபில் பதியப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிக்கிறாங்க, என்ன தெரியுமா? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே ஆவார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அதனால செல்ல குழந்தைகளா, நம்ம எல்லாருமே குர்ஆனை அதிக அதிகமாக ஓதணும், மனனம் பண்ணணும், தினமுமே மனனம் பண்ணணும், பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். ஜஸக்குமல்லாஹு ஹைரா.